தனது டுவிட்டர் பயோவில் இந்தியா என்ற பெயரை நீக்கிய அசாம் பாஜக முதலமைச்சர். எதிர்க்கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு இந்தியா என பெயர் வைத்ததால் அசாம் முதலமைச்சர் himanta biswa sarma தனது டுவிட்டர் பயோவில் இந்தியா என்ற பெயரை நீக்கிவிட்டு பாரத் என பெயர் வைத்துள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற எதிர்க்கட்சிகள் கூட்டத்தில் தங்கள் கூட்டணிக்கு இந்தியா என பெயர் வைத்துள்ளனர். இதனை கடுமையாக விமர்சித்த அசாம் பாஜக முதலமைச்சர் பிஸ்வாஸ் சர்மா, நமது நாட்டின் பெயர் இந்தியா அல்ல பாரத் என குறிப்பிட்டார். இந்தியா ஆங்கிலேயர்கள் வைத்த பெயர் என்றும் தெரிவித்தார். பிறகு உங்கள் ட்விட்டர் பயோவில் அசாம் முதலமைச்சர் இந்தியா என ஏன் குறிப்பிட்டுள்ளீர்கள் என காங்கிரஸ் ஐடி பிரிவு நிர்வாகி சுப்ரியா ஸ்ரீநாத் என்பவர் கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் ட்விட்டரில் எழுதுவதற்கு ஒரு நல்ல நபரை நியமனம் செய்யுங்கள், இது போன்ற பதிவுகள் உங்களை முட்டாளாக காட்டுகிறது என விமர்சித்தார். இதனிடையே தனது ட்விட்டர் பயோவில் இருந்து இந்தியா என்ற பெயரை அவர் நீக்கிவிட்டு பாரத் என மாற்றியுள்ளார். அதே நேரம் ட்விட்டரின் இருப்பிடத்தை காட்டும் இடத்தில் அந்த நிறுவனம் இந்தியா என்றே குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே பாஜகவின் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் பிஜேபி ஃபார் இந்தியா என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை எப்போது மாற்றப் போகின்றீர்கள் என தேசியவாத காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது.